Ezhil Highlights YouTube channel சார்பாக எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்போ நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னா வந்து பொன்னம்மாப்பேட்டை புத்துமாரியம்மன் கோயிலில் பெருமாள் கோயில் தெருவில் தாண்டவன் நகர், ரொம்ப ஃபேமஸானது தாண்டவன் நகர். அங்கே வந்து நம்ம குருகுமார், இவர் வந்து கேட்ரிங் தொழிலில் இருக்கார். இங்கே பாருங்க, குருகுமார் கேட்ரிங் சர்வீஸ் மெயினாக பண்ணுறாரு. என்னுடைய அன்பு தம்பி. அது புதுசாக கட்டியிருக்கக்கூடிய குருகுமார் இல்லத்துடைய கிரகப்பிரவேசம் புதுமனை புகுவிழாவுக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இதில் என்ன இப்போ விசேஷம் இருக்குது வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இங்கே வந்து சேலத்திலே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாரும் செய்யாத ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து இந்த வீட்டில் வந்து குருகுமார் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இதை பார்த்தீங்கன்னா நீங்களும் ரொம்ப மெய் சிலிர்த்து போவீங்கன்ற உறுதி. இப்போ அந்த வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இவர் தான் வந்து குருகுமார்னு சொல்லிட்டு கேட்டரிங்ல வந்து நல்லா சேலத்தில் வந்து இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு புகழ்பெற்ற ஒரு இளைஞர். என்னுடைய அன்பு தம்பி. எல்லா கேட்டரிங்க்கும் மேன் பவர் சப்ளை எல்லா வேலையும் பண்றாரு. இவருடைய குருநாதர் வந்து மணிஷ் கேட்டரிங், அங்கிருந்து தான் அவர் ஆரம்பிச்சாரு. இந்த சிறிய வயதிலேயே உழைப்பு கடுமையாக உழைத்து இவருடைய அப்பா அம்மா பாருங்க, இவங்க வந்து நெசவாளர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவர் வந்து அப்பா சுந்தரம், சித்ரா, இவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா, இவங்க தான் வளர்த்தவங்க. இன்னைக்கு வந்து இவர் புது வீடு கட்டியிருக்காரு. புது வீடு பொன்னம்மாப்பேட்டை தாண்டவன் நகர்னா ஃபேமஸ், இந்த மருந்து இருக்கிற இடம் கோயில் பக்கத்துல. அதுல பிரம்மாண்டமா புதுசா உழைச்சி தன்னுடைய இந்த சமையல் கலையில அல்லும் பகலும் உழைச்சி ஒரு புது வீடு கட்டியிருக்காரு. அந்த புது வீட்டுல எல்லாருமே பூஜை ரூம் வைப்பாங்க, பூஜை பெருமாள் சாமி வைப்பாங்க, முருகர் வைப்பாங்க, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாயின் சிறந்த கோயிலும் இல்லைங்கிற மாதிரி தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு வீட்டில் நுழையும் போது சிலை வச்சு பெருமைப்படுத்திருக்காரு அவரு. இந்த மாதிரி சேலத்திலேயே நான் வந்து எங்கேயுமே பார்த்ததில்லை. இது வந்து பக்கத்துல காமிங்க நான் சிலைய பாருங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு சிலை வச்சு இவர் தான் அவங்க அப்பா. அவர் எப்படி கைத்தறி நிற்கும் போது என்ன தோற்றத்துல இருந்தாரோ தத்ரூபமா சுந்தரமன்னனுடைய இதையும் சித்ரா அம்மா அவங்க பாருங்க எளிமையா எவ்வளவு எளிமையா இருந்த வந்து பிள்ளைங்களை ஆளாக்கியிருக்காங்கிறதுக்கு இந்த சிலையை அற்புதமா வடிச்சு தன்னுடைய வீட்டுல வரவங்க எல்லாரும் பாக்குற மாதிரி அப்பா அம்மாவுக்கு பெருமைப்படுத்திருக்காரு. உண்மையிலே வந்து இந்த மாதிரி வந்து என்னது அம்மா அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே என்ற சூப்பர் ஸ்டார் பாடலுக்கு தகுந்த மாதிரி இவர் அம்மாவை வந்து அப்பாவையும் தெய்வமா நினைச்சு அவங்க இல்லாதப்ப அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு இலை போட்டு படையல் பண்றது, பிளக்ஸ் அடிக்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அவங்க இருக்கும்போதே அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும். அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு சிலை வச்சு இவங்க தான் எங்க அப்பா அம்மா, என்னை பெற்றவங்க, இன்னைக்கு நான் முன்னுக்கு வரது என்னுடைய அப்பா அம்மா தான் காரணம்னு சொன்னேன். நம்ம குருகுமார் அவங்க ஒய்ஃப் பாருங்க இங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையுமே நான் வந்து மனமாற பாராட்டி இந்த மாதிரி சிலை வச்சு பெருமைப்படுத்துறது எல்லாருமே அவங்க அவங்க அப்பா அம்மா நேற்று உலக பெற்றோர்கள் தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது. சும்மா பேஸ்புக் வாழ்த்து போறதோட நிஜமாலுமே அப்பா அம்மாவை சிலை வைத்து பெருமைப்படுத்திய குருகுமாருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அவங்க அப்பா அம்மாவுக்கு நான் ரொம்ப இந்த மாதிரி ஒரு மகன் உங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். ரைட், ரொம்ப நன்றி நன்றி.
Gurukumar இல்லம் தன்னுடைய பெற்றோர்களுக்கு அவர்கள் வாழும் காலத்திலேயே அவருடைய மகன் வந்து வீடு கட்டி உழைச்சி வீடு கட்டி, அது சமையல் காலம் வந்து ரொம்பவும் வேர்க்க விறுவிறுக்க வெப்பத்திலையும் அக்னியிலையும் நின்று செய்ய வேண்டிய வேலை அனைத்திலும் சர்வ அந்த கேட்டரிங் சர்வீசஸ்ல இந்த வயதுல வந்து செஞ்சு சம்பாரிச்சு பிரம்மாண்டமா பாருங்க. தமிழ் கடவுள் முருகன், திருச்செந்தூர் முருகனையும் பழனி ராஜ அலங்காரம் அருமையா முருகனோட அருள அம்சமா வீடை கட்டிருக்காரு. இப்ப அவங்க பெற்றோர் சிலையை நீங்க வாசல்ல பார்த்து மகிழ்ந்தோம். இந்த மாதிரி எல்லாருமே வந்து பெற்றோர்களை அவங்க வாழும் காலத்திலேயே அவர்கள் ம மறைந்த பின்பு அவர்கள் படையல் போடுறது, காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, அதெல்லாம் விட அவங்க இருக்கும்போதே சந்தோஷமா வச்சுக்கிறது உதாரணம் குருகுமார். ஆமா, உங்க பேர் என்ன? ஆ ஜீவா. பாருங்க, தமிழ்ச்செல்வன் தமிழ் பேர் வச்சிருக்காரு. தரணீஸ்வரன் அவருடைய வாரிசுகள் ரெண்டு பேரும் இவங்க நல்லபடியா இந்த ஒரு முன்னுதாரணமா இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே தங்களுடைய பெற்றோர்களை வந்து நல்ல முறையில கவனிச்சுக்கணும். பெற்றோர்களை எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க எதிர்காலத்தில் நம்மளை கவனிச்சுக்குவாங்க. ஒரு முன்னுதாரணமா இந்த குடும்பம் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருகுமாரோடைய குருநாதர் அவர் வந்து கேட்ரிங் சர்வீஸ் கட்டிக்கிட்ட குருநாதர் வந்து மணிஷ் கேட்ரிங் மணிஷ் கேட்ரிங்கு அவர் தான் பாருங்க ஐயா வந்திருக்காரு. அவர் தான் சீனியர் சேலத்தில் கேட்ரிங்கில். மணிஷ் கேட்ரிங் பேர் வந்து மணியன். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக இந்த கேட்ரிங் சர்வீஸில் இருக்காங்க. பொன்விழா கண்ட கைராசியான ஒரு இது. அங்கே தான் இவர் வந்து தொழில் கற்றுக்கிட்டாரு. ஸோ தன்னுடைய சிஷ்யன் வந்து இன்னைக்கு வந்து யாராவது தன கீழே இருக்கவங்க பெருசாக வந்துட்டா பொறாம தான் படுவாங்க. ஆனால் இவங்க எவ்வளோ சந்தோஷமாக நம்மக்கிட்ட வேலை பார்த்த பையன் இன்னைக்கு சொந்தமாக வீடு கட்டி முன்னேறி இருக்கான்றதுக்காக குடும்பத்தோடு வந்து சீர் செய்கிறாங்க. இதுதான் இதையெல்லாம் பார்த்துன்னு பாருங்கள். தேங்காய் பழம், ஆப்பிள், செவ்வாழை பழம், பூவு, இது மாதிரி. அப்புறம் நம்ம தமிழர் பாரம்பரிய பிரகாரம் பட்டு புடவை, வேட்டி, சட்டை கொடுத்து தன்னுடைய சிஷ்யருக்கு சீர் செஞ்சு வாழ்த்துறாங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எவ்வளோ ஒரு ஒரு நெகிழ வைக்கும் காட்சியாக இருக்குது. இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த மாதிரி தன்னுடைய தன்னிடம் தொழில் கற்றுக்கொண்ட குருகுமார் வந்து இன்னைக்கு நல்லா உழைச்சி இன்னைக்கு ஒரு வீடு கட்டினதை பார்த்து பெருமைப்படும் ஒரு குருநாதராக ஐயா மணியன் அம்மா அவங்க கூட வந்து இந்த வயதிலும் வந்து அந்த பேரன் போல இருக்க சிஷ்யனுக்கு வந்து அவங்க மருமகள், அவங்க மணிஷ் கேட்ரிங்கோட மருமகள் அவங்களும் வந்திருக்காங்க.
அப்படியே உட்காருங்க. ஆமாம், உட்காருங்க. அப்படியே கொஞ்சம்
வந்து சீர் செய்து மகளும் வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ குடும்பத்தோடு வந்து சீர் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து உறவுகள் தான் என்றைக்குமே நான் நமக்கு நிலைக்கக்கூடியது. மிகுந்த ஒரு அருமையான ஒரு நெகிழ்வான சந்திப்பு. புதுமனை புகுலால இப்போ நான் டிஃபன் சாப்பிட வந்திருக்கேன். இவர் கேட்ரிங்கில் தான் முன்னுக்கு வந்தார். இவரெல்லாம் அவங்க நண்பர்கள், அவர் உறுதுணையாக இருக்கிற நண்பர்கள். கேட்ரிங்லேயும் வந்து இந்த இவ்வளோ பிஸிக்கு நடுவில் எல்லாரும் வந்து அன்பா அவரே வந்து பரிமாறுவான்ட்டு வந்திருக்காரு. இது பாருங்க ஜவ்வரிசி உப்புமா. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. கொஞ்சம் போய் பாருங்க, இதுதான் ஜவ்வரிசி உப்புமா. விதவிதமான புது புது புதுமையான உணவெல்லாம் காலையில் டிஃபனாக போட்டு அசத்திருக்காரு. இவர் கேட்ரிங்கில் மேலும் மேலும் வருவார். இது பொங்கல், இது வந்து வெண்பொங்கல். இதுவும் வந்து நல்லா டேஸ்ட்டாக பண்ணிப்பாங்க. பொங்கல் இல்லாமல் காலைல டிஃபன் நம்ம தமிழக மக்களுக்கு இது நிறைவடையாது. வேற என்ன இருக்குது சார்?
இந்த மாதிரி அவர் கேட்ரிங்ல கூட சப்ளையும் அவரே வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணி எல்லாரும் கவுனி அரிசி. ஆ போடுறேன் போடுறேன். இது பாருங்க, கவுனி அரிசி, அதாவது கருப்பு அரிசின்னு சொல்லுவாங்க. சிறுதானியத்துல ரொம்ப முக்கியமானது இந்த கவுனி அரிசி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அல்வா வந்து வெள்ளை சர்க்கரையில அதுலலாம் ரெகுலராக வர அல்வா வந்து சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கெடுதல். இந்த கவுனி அரிசிங்கிறது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது மாதிரி சிறுதானியம் குறித்த விழிப்புணர்வு இனிமேட்டு வரணும். எல்லா சிறுதானியத்தை பயன்படுத்துங்கிறதுக்காக கருப்பு கவுனி அரிசி அல்வா பண்ணியிருக்காரு. அதான் இப்போ நான் முதல்ல டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா வித்தியாசமாக அட்டகாசமாக இருக்குது. வாழ்க வாழ்க வாழ்க. எல்லாருமே டாப்பில் வாங்க. Super, thank you. அறிவையும் திறமையும் கொடுத்தது ஆண்டவன் என்றாலும் உயிரை கொடுத்தது பெற்றோர்கள் தான். அந்த உயிரை கொடுத்த பெற்றோருக்கு சிலை வைக்க வேண்டுவதில் நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன் என்று கேட்டரிங் சர்வீஸ் குருகுமார் என்னிடம் பெருமையாக பெருமிதமாக கூறினார்.
வணக்கம்.
குருகுமார் வந்து உங்களுக்கு அவர் புது வீட்டில் வந்து சிலை வச்சிருக்காரு.
ஆ.
அப்பாவுக்கு சுந்தரம்ன்ட்டு நீங்கள், அம்மாவுக்கு சித்ரா, ரெண்டு பேருக்கும் சிலை வச்சிருக்காரு.
ஆ ஆ ஆ
இது பெற்றோர்களாக உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ ஆ. ஒன்றும் நல்லபடி வந்து இது யாருமே இந்த மாதிரி செஞ்சது இல்லை.
ஆ,
எனக்கு இது செஞ்சது ரொம்ப சந்தோஷந்தான்.
சந்தோஷம். உங்கள் பையன் பாருங்கள், நீங்கள் இருக்கும்போதே உங்கள் கண்ணில் நீங்கள் பார்க்குற மாதிரியே வீட்டில் அப்பா அம்மா தான் தெய்வம்னு வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியா?
ஆ ஆ. ரொம்ப சந்தோஷந்தான், ரொம்ப சந்தோஷம்.
ஆனந்த கண்ணீர். ஆ ஆ ஆ.
எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
சின்ன வயசில் நீங்கள் எப்படின்னா கஷ்டப்பட்டீங்களா? நெசவாளியா?
தொழில் இது கைத்தறி தான், இதே தான் வேலை.
ஆ, கைத்தறியில் தான் அவனெல்லாம் உருவாக்குனீங்க.
கைத்தறி தான். ஒரு முப்பது வருஷம் நிற்கிது.
ஆ ஆ
அம்மாப்பேட்டையில் கவுன்சிலர் மாதையன் தான் பேர் போனவர்.
ஆமாம், கவுன்சிலர்
அந்த முதலாளி கிட்ட தான் தறி நிற்கேன் முப்பது வருஷம்.
தைச்சி பிள்ளைங்கள உட்காந்து. இவர் எத்தனை குழந்தைங்க?
ஆமாம் ஆமாம். ரெண்டு பசங்க தான் எனக்கு.
Right right. அதில் குருகுமார் பெரியவரா சின்னவரா?
ஆ பெரிய இவன் சின்னவன், பெரிய பையன் வந்து அரசு.
அரசு.
ஆ.
ரைட்டு. இந்த மாதிரி சிலை வச்சது உங்கள் யாரும் பண்ணதில்லை.
ரொம்ப சந் ஆமாம் ஆமாம். இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை இந்த அளவுக்கு.
ரைட், உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்தான்.
ஆ ரைட். இந்த மாதிரி ஒரு நல்ல மகனை பெற்றதுக்கு இந்த நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும். நன்றிண்ணா.
ஆ நன்றி நன்றி.
இவரோட பையனு உழைப்புனா யார் காரணம்னா குருகுமார் தான்.
ஆ ஆ.
அவர் தான் உழைப்புக்கு காரணம். உழைப்பு அவருக்கு காரணம். அவர் தான் உழைப்பு. அவர் உழைப்புனால எல்லாம் முன்னேறுவாங்க.
உழைத்தால் முன்னுக்கு வரலாங்கிறது உதாரணம் குருகுமார்.
உதாரணம் குருகுமார்.
அப்படி உழைச்சி வரும்போது பெற்றவங்களை மறக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணம் குருகுமார்.
மற்ற குருகுமார் இன்னும் உழைப்போம், இன்னும் உழைப்பார், இன்னும் உழைச்சிட்டே இருப்பார்.
அவ்வளோதான். ஆ, வாழ்த்துக்கள்ங்க, நன்றி.
நல்ல வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி தான் கட்டிய புது வீட்டில் பெற்றோர்களுக்கு சிலை வைத்த மகனுடைய ஒரு வீட்டை தான் இன்றைக்கி பார்த்தோம். பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான அந்த வீடியோ பார்த்தோம். அருமையான விருந்து, அருமையான குடும்பம். அவருடைய குரு வந்து சீர் செஞ்சாங்க, எல்லாம் பார்த்தோம். இந்த எழில் ஹைலைட்ஸோட இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye. ஈசன் Ezhil விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.